மதன்குமார் அவர் பட்டியல் இனத்தை சார்ந்தவர். உதய தாட்சாயினி ஒரு மேல் ஜாதி என்று சொல்லப்படுகிற வகுப்பை சார்ந்தவர். இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் 6 வருஷமாக நாங்கள் காதலித்து கொண்டு இருக்கிறோம். ரெண்டு வீட்லேயும் நாங்கள் பேசின போது ஆக்சுவலாக பொண்ணு வீட்டில் இந்த திருமணத்துக்கு சம்மதிக்கலை, எனவே இதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நீங்கள் உதவி பண்ணணும் என்று சொல்லியிருக்காங்க. இப்போ திருமணம் நடைபெற்று நேற்றைக்கு அதுக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பார்த்தா அவங்க சொன்ன பின்புலம் எல்லாத்தையும் பார்க்குற போது அவங்க யாரையெல்லாம் சந்தேகப்பட்டு சொன்னாங்களோ அந்த நபர்களுடைய ஆட்கள் வந்து ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் இருந்தாங்கங்கிறத பார்க்க முடிஞ்சது. எனவே நேற்றைக்கு அதை பதிவு செய்ய முடியலை. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்ப இந்த ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்கங்கிறத தேடுவதும் அவங்கள ஏதாவது ஒரு வகையில் அவங்கள கொலை செஞ்சிருவாங்க அப்படிங்கிற பயமும் அவங்களுக்கு இருந்ததாக அவங்க சொன்ன காரணத்தினால நேற்றைய தினம் எங்கள் மாநில குழு கூட்டம் நடந்ததுனால எல்லா தலைவர்களும் நாங்கள் சென்னையில் இருந்தோம். இங்கே எங்கள் மாவட்ட குழு உறுப்பினர் தோழர் பழனி, அதே போல் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சுடலைராஜ் உள்ளிட்ட தோழர்கள் இங்கே இருந்திருக்காங்க. அப்போ இவங்க வந்து இப்படி ஒரு டென்ஷன் இருக்குது, இப்படி அவங்க தேடிட்டு இருக்காங்க என்று சொன்னபோது ஒருவேளை இங்கேயும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது என்கிற எண்ணத்தில் தான் கமிஷனர்கிட்ட பேசும்போது கமிஷனர் வந்து நான் வெளியூரில் இருக்கேன், ஆனால் உடனடியாக நான் ஃபோர்ஸை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனடியாக 2 போலீஸ்காரங்களையும் அனுப்பியிருக்காங்க. அது கொஞ்ச நேரத்துக்குள்ள போலீஸ் வந்து கொஞ்ச நேரத்தில் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் பெண்ணோட குடும்ப உறுப்பினர்களும் அதே போல் பந்தல் ராஜா, ஜெயக்குமார் கேங்கில் இருக்க கொஞ்சம் பேர் என்கிற முறையில் இங்கே உள்ளே வந்திருக்காங்க. வந்து அலுவலகத்தை சேதப்படுத்தியிருக்காங்க. அவங்க 2 பேரும் இங்கே இருக்காங்களான்னு தேடி பார்த்துட்டு, குறிப்பாக தோழர் பழனி ஒரு அட்வொகேட், எங்கள் மாவட்ட குழு உறுப்பினர், பெண்ணுன்னு கூட பார்க்காம நெஞ்சிலெல்லாம் தாக்கியிருக்காங்க. தொடர்ச்சியாக அவங்கள குறி வச்சு தாக்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை தடுக்கிறதுக்கு போன சுடலைராஜ், அருள்ராஜ், முருகன் இவங்கெல்லாம் தாக்கப்பட்டிருக்காங்க என்பது அவங்க கத்தியோடெல்லாம் வந்திருக்காங்க. இது ஒரு சீரியஸான பிரச்சனை என்று கம்யூனிஸ்ட் கட்சி பார்க்குது. எங்களை பொறுத்தளவில் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் தொடர்ச்சியாக கொலைகள் நடந்து கொண்டே இருக்குது. அது ஆணவ கொலைகளும் இருக்குது, அல்லது ஜாதி ரீதியான கொலைகளும் இருக்குது, சமூக விரோதிகளுக்கு இடையிலான கொலையாகவும் இருக்குது. இப்படி பல ரகங்களில் இருக்குது. எனவே உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இப்போது கட்சி அலுவலகத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த 2 பேருக்கும் புதிதாக திருமணம் செய்திருக்கக்கூடிய, ஜாதி மறுப்பு திருமணம் செய்திருக்கக்கூடிய அந்த 2 பேருக்கும் உரிய பாதுகாப்பு கொடுக்கணும். அதே போல் நேற்று அவங்க குறி வச்சு தான் தோழர் பழனியை தாக்கி இருக்கிறார்கள் என்கிற முறையில் அவருடைய வீட்டுக்கும் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒரு 4 வருஷத்தில் 240 கொலை என்பது, நீங்கள் ஒரு வருஷத்துக்கு 60 கொலை, அதாவது 52 வாரம் 60 கொலை அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு கொலைக்கு மேலே நடந்துகிட்டு இருக்கு இந்த மாவட்டத்தில். இதில் ஒன்று என்னன்னா, காவல்துறையினுடைய செயல்பாடு தொடர்ச்சியாக பிரச்சனைக்குள்ளாகி இருக்குது. நாங்கள் அவங்ககிட்ட சொல்லிகிட்டே வந்திருக்கோம். இங்கே இடையிலலாம் நீங்கள் திசையன் விலை முத்தையா ஆணவ படுகொலை விஷயத்தில் காவல்துறையும் சரி மாவட்ட நிர்வாகமும் ரொம்ப மோசமாக நடந்து கொண்டார்கள். உண்மையில் என்னன்னா, அந்த முத்தையாவுடைய பெற்றோரிடம் நீங்கள் பணம் வாங்கிக்கிட்டு இதை விட்டுருங்கன்னு அந்த டவுன் பஞ்சாயத்து தலைவர் சொல்கிறதும் கூடவே காவல்துறையை சார்ந்தவர் இருந்தார் என்பதையும் நம்ம பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.